முன்னாடிலாம் டிவி சீரியல்னாலே ஒரு கண்ணியம் இருந்துச்சு, குடும்பத்தோட சேர்ந்து பார்க்கக்கூடிய வகையில இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம பெண்களால மட்டுமே விரும்பி பார்க்கப்பட்டு வந்த சீரியல் இப்போ ஆண்களையும் கட்டு போட்டிருக்கு. ஆண்களும் சீரியல்களை விரும்பி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால சீரியல் கலாச்சாரம் வேற பாதையை நோக்கி போயிட்டு இருக்கு. இதனால இந்த தொழிலையும் போட்டிகள்லாம் அதிகரிச்சிருச்சு. அதுக்கேத்த மாதிரி நடிகைகளும் அதிகரிச்சுட்டு வராங்க. போட்டியால நடிகைகள் கவர்ச்சி களத்துல குதிச்சுட்டாங்க. இதனால நடிகைகள் வாய்ப்பு கிடைச்சா எந்த நிலைக்கும் தயாருங்கிற நிலையில இருக்காங்க. இதனால படத்தை விட சீரியல்கள்லயும் ஆபாசம் தலை தூக்கி இருக்கு. முன்னாடி எல்லாம் சீரியல்னாலே குடும்பத்தோட உட்கார்ந்து பாப்பாங்க. சீரியல் நேரத்துல ரிமோட் தொடக்கூடிய பேச்சுக்கே இடமில்ல. ஆனா தற்போது தமிழ்ல ஹிந்தி டப்பிங் சீரியல்கள்லாம் அதிகரிச்சிருச்சு. குறிப்பா சன் டிவியில ஒளிபரப்பாகக்கூடிய நாகினி போன்ற சீரியல்கள்லாம் கவர்ச்சியின் எல்லையே தாண்டிருச்சு. இது மாதிரியான சீரியல்களை பார்க்கும்போது குடும்ப தலைவிகளை முகம் சுளிக்கிறது மட்டும் இல்லாம ரிமோட்டையும் தேட ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால சினிமா மாதிரி சீரியல்களுக்கும் சென்சார் போர்டு தேவைங்கிற கோரிக்கை விடுத்துட்டு வராங்க. சீரியல்களுக்கு கவர்ச்சி தேவையா இல்லையாங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.